வைகாசி விசாகத்தையொட்டி Palani தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக ரியாஸ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் ரியாஸ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிக்கந்தர், அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான Palani அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் வைகாசி விசாக திருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்கள் நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வான நேற்று முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாண வைபோகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் தேரோட்டம் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கூட்டம் Palani க்கு பாத யாத்திரையாக காவிரி நீர் எடுத்தும் கிரிவல பாதையில் ஆடிப்பாடி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் பாத யாத்திரை பால் குடம் எடுத்தும் வருகின்றனர். பக்தர்கள் நேர்த்தி கடனாக முடி காணிக்கையும் வேல் குத்தியும் கிரிவல பாதையிலிருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கோவில் நிர்வாகம் சார்பில் மலைக்கோவில் கூட்டம் அதிகம் காரணமாக ஒரு வழி பாதையாக யானை பாதை வழியாகவும் மலைக்கோவிலுக்கு செல்லவும் படிப்பாதை வழியாக கீழே இறங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் அடிப்படை வசதிக்காக பல்வேறு ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. மேலும் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் கொடியிறக்கத்துடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. கூடுதல் பாதுகாப்புக்காக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ரியாஸ்.